சிவாய் நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். மேச ராசி முதல் மீன ராசி வரை பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த வயசுல, என்ன வயசோ, எந்த நேரத்துல ராஜயோகம் கிரக பெயர்ச்சி யார் மூலியமாக எப்படி உங்களுக்கு அமையும், எந்த வருஷம் வரைக்கும் இந்த ராஜ யோகம் இருக்கும், இந்த ராஜ யோகம் கேட்கறது வந்துருச்சுன்னாவே உங்க வாழ்க்கை வந்து கேட்கறது பிரதிபலிக்குதுன்னு அர்த்தம். நீங்க படக்கூடிய ஆசைகள், தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடியது எந்த வயசு. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா நரை முப்பத்தஞ்சு, திரை நாற்பத்தஞ்சு, மூப்பு ஐம்பத்தி அஞ்சு. ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேல கூட ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கு தான் ராஜயோகம் கிடைக்கும். ஒருத்தருக்கு சின்ன வயசுலயே கிடைச்சிரும். அந்த மாதிரி யார் மூலியமாக, எவர் மூலியமாக இந்த ராஜ யோகத்துடைய தருணம் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு எப்ப அமைய போகுதுன்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தை இப்ப நான் சொல்ல போறேன். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரை யாருக்கு எப்பப்ப ராஜயோகம் வரப்போகுது, எந்த வயசுல யோகம் வரப்போகுது, எந்த வயசுல வீடு நிலம் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய தருணம் வரக்கூடிய நேரம், ராஜயோகம் எல்லா ராசிக்காரர்களும் இருக்கு. காற்றுள்ள போதே தூத்திக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முறை தான் ராஜயோகம் வரும். அந்த ராஜயோகத்தை பக்குவம் பண்ணி இந்த முறைகள்ல நீங்க இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களும் ப்ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ராஜயோகம். ராஜயோகம் அமையறதுக்கு வந்து நம்ம கஷ்டப்படணும், இஷ்டப்பட்டாவே போதும். குப்பமேடும் கோபுரமாகக்கூடிய தருணத்துக்கு உண்டான அமைப்பு உண்டு. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ராஜயோகம் இருக்கு. ஆணுக்கும் இருக்கு, பெண்ணுக்கும் இருக்கு, பிறந்த குழந்தைக்கும் இருக்கு, கட்டின மனைவிக்கும் இருக்குது. அந்த வீட்டுல வசிக்கக்கூடியவங்கனால கூட உங்களுக்கு யோகம் எந்த வயசுல வரும், ஆஸ் பர் ஜாதகருக்கு எந்த வயசுல ராஜயோகம் வரும் அப்படிங்கக்கூடிய தன்மையை தெளிவா நான் சொல்றேன். சிம்ம ராசி நெருப்பு ராசி, ஸ்தர ராசி, சத்திரிய ராசி. சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். கோபத்துக்கு உச்சமான ஒரு ராசி. அன்பால மட்டும்தான் உங்களை வந்து தெளிவுபடுத்த முடியும். அதிகாரத்துல உங்ககிட்ட ஒன்றும் பண்ண முடியாது. அப்படியாப்பட்ட ஒரு ராசி. பெண்ணா பிறந்திருந்தா கூட ஆணின் தன்மையில கர்ஜனையான ஒரு ராசி நீங்க தான். ஆனா ஆண்களா பிறந்திருந்தா இருபத்தி அஞ்சு வயசு வரைக்கும் சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழுவீங்க. தன்னுடைய முன்னோர் மூத்தோர் சொத்து இருக்கும். ஆனா அந்த முன்னோர் மூத்தோர் சொத்தெல்லாம் உங்க அண்ணனோ தம்பியோ உங்ககிட்ட அபகரிச்சிருவாங்க. சிம்ம ராசிக்காரங்க கிட்ட ஏமாந்துருவீங்க. உண்ண உணவும் உடுத்த உடையும் உறவிடமும் கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆதங்கத்துல ஜாலியா வாழக்கூடியவங்க நீங்க. வர காசெல்லாம் ஆண் அரசியலுக்காக செலவு பண்ணக்கூடிய தருணத்திலையும் நீங்க தான் இருப்பீங்க. ஆனா சிம்மராசி பெண்கள் அறிவு, அழகு, திறமை, ஒழுக்கம், பண்பு, படிப்பு, பணிவு, துணிவு நிறைஞ்ச ஒரு ஜாதகத்தன்மை சிம்ம ராசிக்காரங்க. கஷ்டப்பட்ட ஜாதகம், கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஜாதகமும் சொல்லலாம். சிறு வயசுல இருந்தே பல அவமானங்களை அவப்பேர்களை சந்திச்ச ஒரு ஜாதகமும் கூட. கணவன் மேல அளவு கடந்த ஆசை பாசம் உடைய ஒரு அற்புதமான ஒரு ஜாதகம். ஆனா சிம்மராசிக்காரர்களுடைய தன்மை, உங்களுடைய தேவை ஆசைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய கணவன் அமையிறது கஷ்டம். அழகா கொஞ்சம் மேக்கப் பண்ணாலோ ஆசை பாசமா யார்கிட்டயாச்சும் சிரிச்சு பேசுனா கூட உங்க மேல சந்தேகப்படுவாங்க உங்க வீட்டு கணவர். கள்ளங்கவடம் இல்லாத ஒரு தன்மை உடையவங்க சிம்மராசிக்காரங்க. கல்லு மண்ணு சுமந்தாது தாம் பிள்ளைகளை காப்பாற்றக்கூடிய தருணம் உடையவங்க சிம்ம ராசிக்காரங்க. உங்களுக்கு எப்ப தெரியுமா ராஜபோக சுகபோக யோகம் வரும்? ஐம்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலதான். ஏன்னா உங்க ராசியில சுக்கிர பகவான் சின்ன வயசுலயே கெட்டு போயிடுவாரு. குழந்தையிலேயே சுக்கிர பகவான் வந்துட்டு போயிடுவாரு. உழைச்சி உழைச்சி ஓடா தேயக்கூடிய தருணம் சிம்மராசி பெண்கள். ஒரு கட்ட காலத்துக்கு மேல கணவன் மேல அளவு கடந்த ஒரு பாசமும் பிள்ளைங்களுடைய சுபகாரியங்களுக்கும் படிப்புக்கும் அலைஞ்சி திரிஞ்ச ஒரு ஜாதகமும் ஒரு கட்ட காலத்துல புருஷனும் பிள்ளைங்களும் எதிரியாயிடுவாங்க. இது விதி. ஆனா சிம்மராசியில பெண் குழந்தைங்க உங்களுக்கு பிறந்திருந்தா அந்த பெண் குழந்தைங்களை உங்களை அரவணைச்சு உங்களை காப்பாத்திக்குவாங்க. ஆண் குழந்தைங்க அரவணைக்க மாட்டாங்க. உங்க தேவையை மட்டும் பூர்த்தி பண்ணிக்குவாங்க. அவனுக்கு என்ன தேவை உங்ககிட்ட அதை மட்டும் பூர்த்தி பண்ணிக்குவாங்களே தவிர சிம்ம ராசியில உள்ள மாமியாருக்கு உங்களுக்கும் ஆவாது. ஏழாம் பொருத்தமா இருக்கும். தாய்க்கு யூக்கலா நீங்க மாமியாரை நினைச்சாலும் உங்க மாமியார்ட்ட ஒரு சொத்தும் வராது, எதுவும் வராது. ஆனா கடைசி காலத்துல உங்களுடைய மடியில தான் மரணமும் கூட.
இப்படி சிம்மராசியில கஷ்டப்பட்ட பெண்களுக்கு ராஜபோக வாழ்க்கை ஐம்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் இந்த தன்மை கிடைக்கும். ஆனா சிம்மராசியில உள்ள சிம்மராசிக்காரருடைய ஆண்கள் உங்களுடைய தன்மையில அடிபணிஞ்சு போனாதான் அதுவும் கிடைக்கும். ஆனா ஆவாத நேரம் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்கும் சிம்மராசியில உள்ள ஆண்களுக்கு உங்க உடம்ப உங்க மேல உங்க தன்மையை நீங்க கேர் பண்ணணும். இல்லைன்னா சொத்து இருந்தும் விரயம்தான். ஒரு மனுஷனுக்கு நோய் வந்துட்டாலும் அந்த சொத்தை வந்து சந்தோஷப்படுத்த முடியாது. கடன் வாங்கிட்டாலும் பூர்வீக சொத்தை வித்துத்தான் நீங்க சரிப்படுத்தணும். அந்த மாதிரி நேரம் நடக்குது. அஷ்டம சனி நடக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு. மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடிய ஒரு இன்டென்ஷனை நீங்க வச்சுக்காதீங்க, அனுசரிச்சு போங்க. சிம்மராசி பெண்களுக்கு தான் இந்த முறை யோகமே கூட. அஷ்டம சனி வந்து ஆண்களுக்கு தான், பெண்களுக்கு கிடையாது. உங்க தாய்மை குணம், பாச குணத்துக்கு நீங்க என்ன நினைச்சிருக்கீங்களோ, ஏது நினைச்சிருக்கீங்களோ, இது எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா குரு பகவான் வக்ர பயிற்சியும் உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் வந்துட்டு போயிருக்காரு. குருனா தங்கம், குருனா வீடு, குருனா சொத்து உங்களுக்கு வரும். உங்க புருஷன் வீட்டு முன்னோருடைய சொத்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இதுல ஒரு புள்ளியும் இருக்கு. அஷ்டம சனி நடக்கும் பொழுது ஒரு பெண்ணுக்கு அஷ்டம சனி நடந்தா தகப்பன் இருந்தா தகப்பனுக்கு கண்டம்னு சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகி புருஷன் இருந்தார்னா புருஷனுக்கு கண்டன்னு சொல்லுவாங்க. என்னதான் புருஷன் தப்பு குப்பு பண்ணாலும் இந்த மாங்கல்ய பலன் கேட்கறது எல்லாருக்கும் இருக்கணும். அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டுங்க. ஆவாது சிம்ம ராசிக்காரங்களுடைய கனவு இருக்கு. அதனால எவ்வளோக்கு எவ்வளோ தான் முன்னோர் வழிபாடையும் உங்க குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்க தெளிவா இருப்பீங்க. சிம்மராசி பெண்கள் படிக்கிற குழந்தைங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஏமாந்துருவீங்க, ஏமாற்றமாயிடுவீங்க அடுத்த ஆண்கள்கிட்ட. ரொம்ப கவனமா இருங்க. இருக்கிறதுலே கஷ்டப்பட்ட ஜாதகம் ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, என்னதான் தன்மை இருந்தா கூட தான் குடும்பத்துக்காக ஓடி உழைக்கக்கூடிய தன்னையே அர்ப்பணிக்கக்கூடிய ஜாதகம் சிம்மராசி பெண்கள் தான். சிம்மராசி பெண்களை கெட்ட நீங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். உங்க வீட்டுக்கு அப்படி அஸ்திவாரமா இருப்பாங்க. இருந்திருந்தாலும் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, பயப்படாதீங்க. சிம்ம ராசிக்காரர்கள் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயிலுக்கு போங்க, சிவனை வழிபடுங்க, அம்பாளை வழிபடுங்க. மூணு குண்டு மஞ்சள் வாங்கிட்டு போங்க. அம்பாள் பார்த்து கீழே இறங்குற இடத்துல குண்டு மஞ்சள் உரசுற இடம் இருக்கு, அங்க உரசி அந்த மஞ்சளை நெத்தியில வைங்க. தான் குடும்பத்துக்கு தன்னுடைய தேவைகள் ஆசைகள் பூர்த்தி ஆகணும்னு குறையில்லாம இருப்பீங்க. மேஷ ராசி முதல் மீன ராசி வரையும் பன்னெண்டு ராசிக்காரர்களும் படுற கஷ்டம் விலக, நஷ்டம், கஷ்டம், அவப்பேறு, அவமானம், வம்பு தும்பு, வழக்குகள், சட்ட சிக்கல்கள், பலவிதமான இடையூறுகள், இன்னல்கள்ல இருக்கிறவங்க சொல்லக்கூடிய சின்ன சுபமா சுலபமான ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சுபிக்ஷம் அடையும். தாம்பரத்துக்கு அடுத்து தாம்பரத்துல இருந்து ஏழு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயில். வீட்டுல இருந்து வரும்போதே மூணு குண்டு மஞ்சள் எடுத்துக்குங்க. இல்ல கோயில் வாசல்ல நான் உட்காந்துருப்பேன் ஞாயிற்றுக்கிழமையில, அங்க வந்து ஒரு மூணு குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி தேராண்ட சூலினி துர்க்கைன்னு ஒரு அம்மா இருக்கா. பில்லி சூனிய ஏவல் செய்வின இதெல்லாம் உடைக்கிறவ. அவளை கையெடுத்து கும்பிட்டு வழிபடுங்க. கொஞ்சம் மேல முனீஸ்வரன் இருப்பார், அவரையும் வழிபடுங்க. கோயில் வாசலுக்கு போங்க. வாசல்ல இருந்து கோபுரத்தை பாருங்க. உள்ள இறங்குங்க. கொடி கம்பம் இருக்கும், அதுக்கு கீழே ஒரு விநாயகர் இருப்பாரு, விநாயகரை வழிபடுங்க. கையிலை காட்சியில மேல பார்த்தா சிவனும் அம்பாளும் இருப்பாங்க, பாருங்க. பலிபீடம், நந்தி பகவானை பார்த்து என்னுடைய கஷ்டம், என்னுடைய நஷ்டம், அவப்பேறு, அவமானம், என்னுடைய தொந்தரவு, தொலை, இதுதான் கேட்டு சாமிகிட்ட வேண்டுங்க. நேரா சாமியை உள்ள போய் பாருங்க. எம்பெருமானை பார்த்துட்டு பிரகாரம் சுத்தி உள் பிரகாரம் சுத்துற இடத்துல முருகரும் வள்ளி தெய்வானையும் இருப்பாங்க. அதுக்கு எதிர்த்த மாதிரி அகோர வீரபத்திரர் ஒரு சிலையில இருப்பாரு, ஒரு ஒரு கல் தூண்ல. அப்படியே பாதத்தை கண்ணில் ஒத்திக்கிங்க. அம்பாளை பாருங்க. அம்பாளை பார்த்து இறங்கும் போது ஒரு பெரிய வட்ட கல் இருக்கும். நீங்க கொண்டு போற நான் கொடுக்கக்கூடிய அந்த மஞ்சளை கொஞ்சம் தண்ணி வச்சு உரசுங்க. இதுதான் என் பிரச்சனை, எனக்கு நோயின்னா எடுத்து அப்படி நாக்கில் வச்சுக்கோங்க. கஷ்டம், சுபகாரியம், தடை, எனக்கு இதுதான் வேணும்னா உரசி நெத்தியில வச்சுக்கோங்க. இந்த மூணு குண்டு மஞ்சளையும் டெய்லியும் உரசி உரசி கையில் அப்படி தடவிக்கிங்க. பெண்கள் கொஞ்சம் எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க. நூத்துக்கு நூறு நீங்க நினைச்சு வந்தது ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் நடக்கும், நடக்க வச்சு கொடுப்பார். எனக்கு ஞானம் கொடுத்தது, தெய்வ பலன் கொடுத்தது, சிவபெருமானும் அம்பாளும் எனக்கு காட்சி கொடுத்தது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில் தான். உண்மையா நம்பி தெளிவா போனா உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் அடைச்சு கொடுப்பாரு. ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலத்தை பூஜையும் அட்டன் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சண்டே பார்க்கறது உங்க தலையெழுத்தே மாறும். எந்த ஊரு எங்க இருந்தாலும் ஒரு நாள் மாடம்பாக்கம் கோயிலுக்கு வந்து போங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. கோயில் வாசல்ல தான் உட்காந்துருப்பேன். கேட்குறவங்க மஞ்சள் வாங்கிக்கிங்க. பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருளாட்சி உங்களுக்கு கிடைக்கணும். சிவாய நம.